உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, நவ கிரகங்கள்ல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூலை 12ஆம் தேதி 6:15க்கு தொடங்கி ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு முடியுது. கிட்டத்தட்ட 44 நாட்கள். அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இப்ப மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. அப்படி ரிஷபத்துக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த பதிவுல பாக்குறோம். இப்ப துலாம் ராசினா சித்திரை 3, 4 பாதங்களும், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்களும், விசாகம் 1, 2, 3 பாதங்களும், 9 பாதங்களை கொண்டது துலாம். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பலன் எப்படி இருக்கும்? அது போக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு கிரகமாகப்பட்டது பெயர்ச்சி ஆறுது, இல்லை ஒவ்வொரு மாத பலன், கிரக யுத்தங்கள், இது எல்லாமே நம்ம கணிச்சு தெளிவா இந்த பலனை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது போக ஒரு சிலர் பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு மறதியிலையோ ஏதோ ஒரு அசால்ட்லேயோ அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணா நல்லா இருக்கும். சரி, இப்ப துலாம் ராசிக்கு பலனுக்கு போவோம். இந்த துலாம் ராசி, துலாம் ராசிக்காகப்பட்ட இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 2ஆம் இடத்துக்குரிய ஆதிபத்தியமும் 7ஆம் இடத்துக்குரிய ஆதிபத்தியமும் பெறுகிறார். அப்ப அந்த 2ஆம் இடத்துக்குரிய கிரகமும் 7ஆம் இடத்துக்குரிய கிரகமும் 8ஆம் இடத்துக்கு போவது நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பாக கெட்டதுதான். அப்ப அந்த 8ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு வம்பு வழக்கு வரணும், விபத்து நடக்கணும், ஆயுள் தோஷம் ஏற்படணும், கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு போகணும், அவங்களுக்கு கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள் வரணும். இந்த மாதிரி பல சோதனைகளை அனுபவிச்சு அது போக அகுமானம், மானபங்கம் எல்லாமே வரணும். ஆனால் இப்ப நடக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சினால அது எல்லாமே வராது. ஏன் வராது அப்படின்னா, அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது குருவோடு, சுபகிரகமான குருவோடு இணைந்து குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு உருவாக்குறாரு. எங்கிருந்து? 8ஆம் இடத்துல இருந்து. அப்ப அந்த 8ஆம் இடத்துல இருந்து குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு உருவாக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய இடைஞ்சல்களிலிருந்து, தொழில் தடை, வியாபார தடை, அடுத்தவங்கனால வரக்கூடிய பிரச்சனைகள், ஒருத்தருடைய போட்டி, பொறாமை, திருஷ்டி, ஒருத்தருடைய கெட்ட எண்ணங்கள், இதனால இதற்கு முன்னாண்ட நீங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சினால கண்டிப்பாக நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. அப்ப அந்த குரு பகவானும் செவ்வாயோடு இணைந்து இருப்பதால் கண்டிப்பாக இந்த பெயர்ச்சினால உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப நல்லது நடக்கும்னா உங்களுக்கு வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கச்சேரி, இதுல வந்து உங்க மேல ஒருத்தர் கேஸ் கொடுத்துருக்குறாங்க, இல்ல வேற ஒருத்தர் மேல நீங்க கேஸ் கொடுத்துருக்கிறீங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் வாக்குவாதம் வந்துச்சு, இதுல வந்து பார்க்கணும் அவர் போய் கேஸ் கொடுத்துட்டாரு, அப்போ அந்த ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அப்படி போனாலும் அது உங்க சைடு தான் சாதகமாக முடியும். வண்டி வாகனத்தில் விபத்து நடந்துருச்சு, அதனால ஒரு கேஸ் நடந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாகத்தான் முடியும். அப்ப டோட்டலாக உங்களுக்கு நல்ல காலம் வந்தாச்சு, நல்லது நடக்கக்கூடிய நேரங்கள் ஆரம்பமாயிருச்சு. இது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த 2ஆம் இடம் என்பது என்ன? செவ்வாயுடைய வீடு தான். அந்த செவ்வாயுடைய வீட்டை செவ்வாய் பகவானே பார்ப்பது யோகம். அப்ப அந்த 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்ப அந்த குடும்பத்தில இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், மன சிக்கல்கள், மனக்குழப்பங்கள், அந்த குடும்பத்துல வந்து மனைவி உங்களை புரிஞ்சுக்கல, இல்ல கணவர் உங்களை புரிஞ்சுக்கல, ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதங்கள் வந்துட்டு இருக்குது, ஒரு நிலையா ஒரு சந்தோஷமா ஒரு திருப்தியா வாழ முடியல, என்ற மேல எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் செய்யறது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் மனைவி சைட்ல இருந்து வந்தால் கண்டிப்பாக அந்த குற்றச்சாட்டுகள் ஆப்பட்டது இப்போ குறையும், கொஞ்சம் சாந்தம் உருவாகும். இதே மாதிரி மனைவி சைட்ல இருந்து கணவர் மேல அவர் சரியில்லை, அவர் வேற பெண் தொடர்பு இருக்கிறாரு, அவரை சந்தேகப்படுறாங்க, கண்டிப்பாக இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி குடும்பஸ்தானத்துக்கு வந்ததுனால அந்த குடும்பஸ்தானம் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. இது மட்டும் இல்லைங்க, இந்த குரு பகவானும் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு.
அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை அந்த குருவும் செவ்வாயும் பார்க்கறதுனால அந்த குடும்பத்துல எப்பேற்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள், வேதனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். துலாம் ராசிக்காரங்களே, இந்த பாயிண்ட்டை நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தை சுபகிரகமான குரு பகவானும் பார்க்கிறாரு, செவ்வாய் மங்களகாரகனான செவ்வாயும் பார்க்கிறாரு, குருமங்கள யோகத்திலிருந்து பார்க்கறாங்க. இதனால தைரியமாக நீங்க இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு பிரிவை நோக்கி உங்க குடும்பம் போயிருந்தாலும் கண்டிப்பாக அந்த குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாய் பகவானுடைய பார்வையும் கண்டிப்பா அந்த பிரிவை நோக்கி போறதுக்கு விடாது, அந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கும். அப்ப சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், வேதனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக வாழலாம். பிரிந்த குடும்பங்கள் கண்டிப்பாக ஒன்று சேரும். நீங்க நல்ல முறையில வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. அப்ப இந்த சமயத்துல நம்மளுக்கு முன்னேற்றம், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு ரொம்பவுமே கீழே போயிட்டு இருக்கிறோம். அந்த கீழே போகக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக அந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் விட மாட்டாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க கூட பிறந்தவங்க, உங்களுடைய அண்ணன் தம்பிங்க, உங்களுடைய குடும்பமே உங்களுக்கு எகென்ஸ்டா இருக்கும். அதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அது போக நீங்க பழகுன பழக்க வழக்கங்கள், உங்களுடைய நட்பு ஸ்தானங்கள் உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்காது. இது போக உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலுமே உங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலையுமே சிறப்பாக இல்லை அப்படின்னா இந்த குரு பார்வையும் அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையினால உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. அப்ப இதற்கு மேல கண்டிப்பாக உங்களுக்கு சோதனைகள் இல்லை. அப்ப அந்த குரு பகவானுடைய பார்வையும் அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் வராமல் அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில வந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. அது போக தொழில் நல்லா இருக்கும். வேலை விஷயத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். பிசினஸ் ரீதியாக நீங்க புதுசாக திட்டம் போடலாம், புதுசா பிசினஸை உருவாக்கலாம். நீங்க வந்து பார்க்க போனா எதிர்பார்த்த அந்த பிசினஸ்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கு முன்னாண்ட நான் பிசினஸ் செஞ்சு செஞ்சு நான் ரொம்பவுமே மோசமா போயிட்டேன், ரொம்பவுமே நான் வந்து விருத்தியாக போயிட்டேன், நான் ஹோட்டல் தொழில் பண்ணேன், ஜவுளி தொழில் பண்ணேன், இதுல எல்லாமே நான் நல்ல நிலைமைக்கு வரல. சினி ஃபீல்டுல இருந்தேன், அதுலயுமே வந்து என்னால வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியல. 10 வருஷம் 15 வருஷம் ஒர்க் பண்ணியுமே என்னுடைய பேர் வெளிச்சத்துக்கு வரல. இப்படி எல்லாமே கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக ஒரு மோட்சம் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. நம்பிக்கையோடு இருங்க, இது நடக்கும். இது போக இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அவங்க வந்து கொஞ்சம் முன்கோபிகள், எந்த நேரத்துல எதை பேசுறோம் அப்படின்னு தெரியாதவங்க. அப்ப வந்து அவங்க எதுவுமே பிளான் பண்ணி செய்யறது இல்லை. அப்படி அந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது இதனால நிறைய வாய்ப்புகளை இழந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு, அதை நம்ம காப்பாத்திக்கணும், அதை தக்க வைக்கணும், அதன் மூலியமாக நம்ம முன்னேற்ற பாதையில் வரணும் அப்படின்னா உங்களுடைய முன்கோபத்தை விடுங்க. நீங்க வந்து எழுத்தோம் கமுத்தோம் அப்படிங்கிற பேசுறத கொஞ்சம் விடுங்க. உங்க பிசினஸ் மேல அக்கறை காட்டுங்க, உங்களுடைய வேலை மேல அக்கறை காட்டுங்க, உங்களுடைய குடும்பத்து மேலே அக்கறை காட்டுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதுக்கு அடுத்ததாக thulam swathi நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கொஞ்சம் சுறுசுறுப்பானவங்க, அதே சமயத்துல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறவங்க. இதுல ஒரு சிலராப்பட்டது பெண் ஆசையும் இருக்கும். அப்ப அந்த பெண் ஆசையினால பெண்கள் வகையில சிக்கி அதன் மூலியமாக அவங்க வாழ்க்கை தாறுமாறாக போயிருக்கும். இது வந்து உங்க ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. கண்டிப்பா உங்க ஜென்ம ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படி வந்து ஜென்ம ஜாதகம் கண்டிப்பா கெட்டு போயிருந்ததுன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது பெண்களால் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் இந்த சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுனால அவங்க நல்ல வழியில வரக்கூடிய அளவுக்கும், குடும்பத்து மேல அக்கறை எடுத்துக்கிற அளவுக்கும், குடும்பத்தாரால் அவங்க நேசிக்கப்படக்கூடிய அளவுக்கும் இப்ப வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது தர்ம சிந்தனைகள் இருக்கும், தெய்வ வழிபாடு இருக்கும். அது போக கொஞ்சம் இவங்களுக்கு கோபங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அந்த முன் கோபங்கிறது இருக்கும், ஒரு முரட்டுத்தனமும் இருக்கும். அப்படி எல்லாமே இருந்து இவங்க முரட்டுத்தனத்தினால இவங்களுடைய கோபத்தினால நிறைய வாய்ப்புகளை இழந்திருக்கிறாங்க. நிறைய இடத்துல சண்டை சச்சரவு பிரச்சனைகளும் வந்திருக்குது. இது எல்லாமே இவங்க பார்த்திருக்கிறாங்க. இவங்களுக்கு அதெல்லாமே பெரிய அனுபவமாக இருக்கும். அப்ப அந்த அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் சாந்தமாக இருங்க, உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இப்ப நான் சொன்ன அந்த முன்கோபத்தை விட்டுருங்க. நீங்க ஓரளவுக்கு சாந்தமாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் ஆகப்பட்டது கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நீங்க குரு திசையில பிறந்திருப்பீங்க. குரு திசை முடிஞ்சு சனி திசை, சனி திசை முடிஞ்சு புதன் திசை இப்ப நடந்துட்டு இருக்கும். இப்ப 40 வயசு 45 வயசுனா அந்த புதன் திசையில கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இந்த புதன் திசை முடிஞ்சு கேது திசை வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அந்த கேது தசையினால நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய மக்கள்னால குழப்பங்கள் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக அந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் சரி, அவங்க செவ்வாயுடைய நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப செவ்வாய்க்கு அப்புறமாப்பட்டது ராகு, ராகுக்கு அப்புறமாப்பட்டது குரு, குருக்கு அப்புறமாப்பட்டது சனி திசை. இப்ப அந்த சனி திசையில் நடந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கையில சில தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்ப அந்த தடைகளாகப்பட்டது நிவர்த்தி ஆகுமா, நிவர்த்தி ஆகாதா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமாப்பட்ட சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க ராகு திசையில பிறந்திருப்பாங்க. ராகு திசை முடிஞ்சு குரு திசை, குரு திசை முடிஞ்சு சனி திசை, சனி திசை முடிஞ்சு புதன் திசை. அப்ப அவங்களுக்கு அந்த கேது திசை வரக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் தடுங்கல்கள் வரும், கொஞ்சம் சோதனைகள் வரும். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, அந்த தசை வந்து சுபகரங்கள் பார்க்குதா பாவகரங்கள் பார்க்குதா, தான் இருக்கக்கூடிய அந்த வீட்டுடைய ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறாங்களா, இதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். அப்படி தெரிஞ்சுட்டு நீங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்படி நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.